தேர்தலுக்கு பிறகு ஜெயலலிதா நிரந்தரமாக சிறைக்கு செல்வது உறுதி என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டத்தில் பாமக வேட்பாளர்களை ஆதரித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி செய்து வளங்களை கொள்ளையடித்து விட்டார்கள் என்றும், இவர்கள் ஊழலினால் தமிழகத்தில் ஒட்டுமொத்த வளர்ச்சியையும் கெடுத்து விட்டார்கள். திமுகவினர் பஞ்சபூத ஊழல்களை செய்பவர்கள். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவற்றில் திமுகவினர் ஊழல் செய்துள்ளனர் என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் ஊழல் வழக்கில் தேர்தலுக்கு பிறகு ஜெயலலிதா சிறைக்கு செல்வது உறுதி என்றும், தமிழகத்தில் இரண்டு ஊழல் கட்சிகளை அப்புறப்படுத்த தமிழக மக்கள் தயாராகி விட்டார்கள் என அவர் தெரிவித்தார்.
ஆனால் ஜெயலலிதா சென்றது எதுக்காக சென்றார்? ஆமா, சொத்து குவிப்பு வழக்கு 66.65 கோடி சொத்து குவித்ததாக, அளவுக்கு மீறி வருமானத்துக்கு மீறி சொத்து குவித்ததாக வழக்கு. இது இன்னும் மேல்முறையீடு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது. நிச்சயமாக அந்த அம்மையார் சிறைக்கு செல்வது நிரந்தரமாக 4 ஆண்டுக்கு அதற்கு மேலும் சிறைக்கு செல்வது, இந்த தேர்தலுக்கு பின்னாலே சிறைக்கு செல்வது உறுதியிலும் உறுதி.